ஒரு கோழி எப்போ முட்டையிடும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு பூனை எப்போ குட்டி போடும், அது எத்தனை மாதம் கர்ப்பம் அப்படிங்கிறது கூட சாதாரணமாக நாட்டுப்புற மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. அதே போல தான் ஒரு நாய், மாடு, பன்றி இப்படி எந்த விலங்குகளாக வீட்டு விலங்குகளாக இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் கோழி முட்டை எப் சீக்கிரம் இடப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அது கேட்கறது கேட்க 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 அப்படி கேட்கிட்டே தெரியும். அப்படி வச்சுட்டே கண்டுபிடிச்சிருவாங்க. இப்படியான ஒரு உலகத்தில் யானை கர்ப்பமாக இருக்கா இல்லையா, அதுவும் அது நிறைமாத கர்ப்பிணியா இல்லையான்னு தெரியாமல் ஒரு நாலு நாள் வச்சுட்டு டாக்டர்கள் சிகிச்சை கொடுத்தாங்கன்னா அது எப்படி இருக்கும்? அப்படி தான் கோயம்புத்தூரில் இன்றைக்கி ஒரு யானை இறப்பு நிகழ்ந்துள்ளது. இதை பற்றி தான் இன்றைக்கி அந்த பகுதியில் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் இந்த விஷயத்தில் நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் இதே மாதிரி தான் ஒரு நிறைமாத